கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு ஊழியத்தை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பேசலான் இருக்கோங்க. அநேகர் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் அறிஞ்சவங்களே இன்னைக்கு ஊழியம் செய்யாமல் இருக்காங்க. நான் ஆண்டவருக்குள்ளே வந்துட்டேங்க, நான் டே நான் வாரம் வாரம் பார்த்தீங்கன்னா நான் வந்து சபைக்கு போகிறேன், நான் வந்து தசம பாகம் கொடுக்குறேன், ரெகுலராக நான் சபைக்கு போகிற ஆள் தாங்க அப்படின்னா கடைசியில் ஊழியம் பண்ணுறீங்களான்னு கேட்டால், இல்லை சார் அதுக்கெல்லாம் நேரமே இல்லை அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருக்குதுங்க. இது கொஞ்சம் வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வாசிப்போம். ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்கள். யோவானில் பன்னெண்டாவது அதிகாரம் இருபத்தாறாவது வசனம். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவனானால் என்னை பின்பற்ற கடவன், நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரனும் இருப்பான். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார். இந்த வசனத்தின்படி நம்ம யோசிக்க பா பார்க்கும் போதுங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு பன்னெண்டு சீடர்களை தெரிந்து கொண்டார் இல்லைங்களா? உங்களுக்கு எல்லாமே தெரியும். அந்த பன்னெண்டு சீடர்களை எதற்காக தெரிந்து கொண்டார் அப்படின்னு யோசிச்சு பார்க்கும்போது, ஏன் ஆண்டவர் ஒருத்தரே வந்து அநேக அடையாள அற்புதங்களை எல்லாம் செஞ்சிருக்கலாம், அநேக நோயாளிகளை குணப்படுத்தினாரு, இந்த மந்திரக்கட்டு இருந்தது, எல்லாத்தையுமே சரி பண்ணாரு. ஆனால் எதற்காக சீடர்களை தெரிந்து கொண்டாருன்னு கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தோம்னா, தான் செய்த அந்த வேலையை பூமியில அந்த சீடர்களை வைத்து செய்யணும் அப்படின்றதுக்காக தான் பன்னெண்டு சீடர்களை விட்டுட்டு போனார். அவர்களுக்கு முறையாக ப்ராக்டிஸ் பண்ணி கற்றுக் கொடுத்து, இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கற்றுக் கொடுத்து அவரை முறையாக ட்ரைனிங் கொடுத்துட்டு தான் அவர் போனார். அப்போ அதன்படி தான் அந்த பன்னெண்டு சீடர்களை இன்னைக்கு உலகமெல்லாம் போய் ஆண்டவருடைய நாமத்தை பிரசங்கித்து இன்னைக்கு ஆண்டவர் அறியும்படி செய்திருக்காங்க இல்லைங்களா? அப்படின்னு இருக்கும்போது இன்னைக்கு பார்த்தோம்னா ஒரு ஊழியன்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தலை மேலே விழுந்த கடமைங்க அது. நம்ம வந்து அப்போ யோசிச்சு பார்க்கும்போது இன்னைக்கு அநேகர் வந்து ஞானஸ்தானம் எடுத்துடுறாங்க, ஆண்டவருக்குள்ளே வந்துடுறாங்க, ஆனால் ஊழியம் பண்ணுறாங்களான்னு கேட்டால் இல்லை. இன்னைக்கு தொண்ணூறு சதவீதம் பார்த்தீங்கன்னா ஊழியம் செய்யறது ரொம்ப குறைஞ்சு போயிடுது. நான் வந்து வேலை செய்கிற இடங்கள்லாம் நண்பர்கள்கிட்ட பேசுவேங்க. அவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஐயா நான் நேரம் இல்லையா, ஊழியெல்லாம் பண்ணுறதுக்கு நேரம் இல்லை அப்படின்றாங்க ஒரு சிலர். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா, ஐயா நான் வீட்டுக்கு வருவேன், சாயந்தரம் வீட்டுக்கு வருவேன், வந்தால் அப்படி காஃபி சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக டிவி பார்ப்பேங்க. டிவி பார்த்துட்டு அப்புறம் அப்படியே கொஞ்சம் டைம் ஆகிடும், சாப்பிட்டுட்டு படுக்கிறதுக்கு நேரம் கரெக்டாக இருக்குங்க. இவ்வளோதாங்க. நமக்கெல்லாம் வந்து அதுக்கெல்லாம் நேரம் கிடையாதுங்க. நம்ம டியூட்டிக்கு போகிறதுக்கே கரெக்டாக இருக்குதுங்க டைமு. குடும்பத்தை பார்க்கணும், டியூட்டியை பார்க்கணும், இதுவே கரெக்டாக இருக்குது. நல்லா யோசிச்சு பாருங்கள். குடும்பத்தை பார்க்கணும், நம்ம வீட்டு வேலைகளை செய்யணுன்றதெல்லாம் நியாயமான விஷயம், தப்பே கிடையாது. எல்லாமே நம்ம செஞ்சு தான் ஆகணும், ஏன்னா நம்ம தான் பார்த்தாகணும். ஆனால் அதையும் பார்த்துட்டு நம்ம ஊழியத்தையும் பார்க்கறது தானேங்க முறை. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். நம்ம ரோட்டில் போயிட்டே இருக்கோங்க.
ஒருத்தர் யாரோ ஒருத்தர் ஒரு கெட்ட சகவாசத்தினால ஒரு குடியிலே இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். குடியில குடிச்சிட்டு கீழே விழுந்து கிடக்கிறாரு. அவரை நம்ம பார்த்துட்டோம். பார்த்துட்டு நம்ம சும்மா விட்டு போவோமா? அவரை நம்ம உடனே என்ன பண்ணணும்? இப்போ நம்ம அண்ணன் தம்பியாக இருந்தால் விட்டுட்டு போகிறது கிடையாது. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? அவரை பார்த்துட்டு சும்மா வந்துட்டோம்னா கிறிஸ்துக்குள்ளே இருக்கிறோன்னு சொல்ல முடியாது. அவர் தெரியாமல் தான் பண்ணிட்டாரு, தப்பு தான் பண்ணிட்டாரு. நம்மளால முடிஞ்சது அவர் முகத்தில் தண்ணி தெளிக்கிறதோ ஏதோ ஒரு உதவி செஞ்சுட்டு அவரை வீடு எங்கே இருக்குதுன்னு கேட்டு ஏதோ ஒரு உதவியை செய்யறது தானேங்க முறை, அதுதானே நியாயம். அப்போது அவர் அதே சூழ்நிலையிலேயே குடியிலேயே ரெகுலராக இருக்கிறது நல்லதுங்களா, இல்லை அவர் குடியை விட்டுட்டு இருக்கிறது நல்லதுங்களா? அதை நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். அப்போ குடியை விட்டுட்டு இருக்கிறது தான் நல்லது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? நம்ம பங்கு என்ன இருக்குது அதில்? சரி, அவர் குடிக்காமல் இருக்கணும், அதுக்கு நம்ம பங்கு என்னங்க? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன்.
என்னைக்கு நீ சொன்னீனாக்கா நான் இப்போ கூட ஃபோன் பண்ணிடுவேன்.
குடியை அவர் விடணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, குடியை விடணும்னா நம்ம என்ன பண்ணணும்? நல்லா யோசிச்சு பாருங்க. நம்ம ஏதோ ஒன்று செய்யணும். செய்யாமலாம் அவர் குடியை விடுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்போ என்ன பண்ணணும்? அவர்கிட்ட போய் ஆண்டவருடைய அன்பை சொல்லணுங்க. அதாங்க சுவிசேஷம், வேற ஒண்ணுமே இல்லைங்க. ஆண்டவருடைய அன்பை சொல்லி, ஆண்டவர் இந்த உலகத்துல வந்து எதற்காக வந்தாரு, எதற்காக இவ்வளவு பாடுபட்டாரு, நம்முடைய பாவத்தை சிலுவையில் அறையப்பட்டாருங்க. அவர் நமக்காக நமக்காக அடிக்கப்பட்டாரு. ஒரு தேவ ஆட்டுக்குட்டியை அடிக்கப்பட்டு அவர் மரித்து மூன்றாவது நாள் உயிரோட வந்தாருங்க. இப்ப நல்லா யோசிச்சு பாருங்க, ஆண்டவர் எதற்காக வரணும் அந்த பூமிக்கு? நம்ம மேல இருக்கிற அன்பு. ஒவ்வொருத்தரும் வந்து ஏதான் சொல்றது, ஒரு ஒருவன் கெட்டு போவது தேவனுடைய சித்தம் அல்ல. அப்ப ஆண்டவர் வந்து நம்ம கெட்டு போறதை அவர் விரும்பல. நல்லா யோசிச்சு பாத்தீங்கன்னா நம்ம அதுக்கு என்ன பண்ணணும்? நம்ம பங்கு ஆண்டவரை பத்தி நம்ம சொல்லணும். இவ்வளவுதான், வேற ஒண்ணுமே சொல்லல. ஆண்டவரை பத்தி சொல்லிட்டு வந்துட்டோம்னா அவர் ஆண்டவருக்குள்ள வந்துட்ட பிறகு ஆண்டவர் பார்த்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம வேலையில அவர் பார்த்துப்பாரு, ஆண்டவர் பார்த்துப்பாரு. ஒரு சபைக்கு வர வைங்க, உங்களுக்கு கெட்ட ஒரு கெட்ட வழியில போறாரு ஒருத்தர், பாவமா இருக்கிறவரை பரிசுத்தமா மாத்துங்கன்னு தான் நம்ம சொல்றோம், வேற ஒண்ணுமே இல்லை. பாவத்துல விழுந்து கிடக்குறாங்க அவங்க. அவங்க அந்த பாவத்திலேருந்து வர முடியல. நாங்கள் அநேகர்கிட்ட பார்த்து பேசுறோம், அநேக சகோதர சகோதரிகளே. நீங்க பாத்தீங்கன்னா பாவத்துல நான் விழுந்துட்டேங்க, ஆனா அந்த பாவத்தை விட்டு என்னால் வெளியே வர முடியலங்க. என்ன பண்றதுன்னே தெரியல பிரதர், நான் விழுந்துட்டேன், குடியில விழுந்துட்டேன், என்னால் வெளியே வர முடியல. கஞ்சாவில் நான் விழுந்துட்டேன், என்னால் வெளியே வர முடியல. நான் என்ன பண்ணணும்? காப்பாத்துறதுக்கு ஆள் இல்லை. ஒருத்தர் சாக்கடையில விழுந்துட்டாரு, ஒரு புதை குழி அது, சாக்கடையில விழுந்துட்டாரு. நம்ம என்ன பண்ணணும்? ஒரு துணியோ இல்லை கயிறோ போட்டு எதையோ ஒன்று போட்டு நம்ம வந்து அவரை வந்து தூக்குறது தான் வழியை பார்க்கணும் இல்லைங்களா? தூக்கலைன்னா எப்படி அவர் செத்துருவார் இல்லைங்களா, இறந்துருவார்ல. அப்போ அந்த அந்த நீ பாவத்திலே விழுந்து கடைன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டு போனோம்னா இந்த உலகத்தாருக்கும் கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறவங்களுக்கும் என்னங்க விஷய விஷயம் சொல்லுங்க பார்ப்போம். ஏங்க இறக்கம் கூட உள்ள வருங்க. ஆண்டவர் சொல்றாருங்க, ஒரு கணத்துல அறிஞ்சா கூட நீ மறு கணத்தையும் காட்டுன்றாரு.
ஒருவனுக்கு துணி இல்லையா, உன் துணியை கொடு. ஒருவனுக்கு இடம் இல்லையா தூங்குறதுக்கு, உன்னுடைய இடத்தையும் கொஞ்சம் கொடு அவனுக்காக. ஒருவனுக்கு உணவு இல்லையா, உணவு கொடு. ஒருவன் பாவத்துல இருக்கானா அந்த பாவத்திலிருந்து பரிசுத்தமா மாத்துறதுக்கு நீ உதவி செய். இன்னைக்கு கிறிஸ்து அதை தாங்க சொல்றாரு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதான் சொல்றாரு. அப்போ இன்னைக்கு எத்தனை பேர் அதை நம்ம வந்து ஆண்டவருடைய வார்த்தைகளை கீழ்ப்படிஞ்சு நம்ம நடந்துட்டு இருக்கோம்? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன். ஏசப்பா சொல்றதை நம்ம நடக்கிறோமா? இல்லைங்களே. சபைக்கு போறேங்க. ஏங்க சபைக்கு போறது கரெக்டு பிரதர், நான் இல்லைன்னு சொல்லலை. சபைக்கெல்லாம் போறோம். நான் வந்து பைபிள் படிக்கிறேன் பிரதர், பைபிள் படிங்க, இல்லைன்னு சொல்லலை. சரி, நான் ஜபம் பண்றேங்க, ஜபம் பண்ணுங்க, எல்லாமே இருக்குன்றீங்களா? சரி இருக்கட்டும். ஆனா ஊழியம் இல்லையே. ஊழியமும் ஒரு பார்ட் இல்லைங்களா நம்ம வாழ்க்கையில? அது ஒரு பகுதி. அடுத்தவங்களை வந்து பாவத்திலிருந்து தூக்கி விடுறது தாங்க நம்மளுடைய வேலை. அதுக்காக தாங்க ஆண்டவர் நம்மளை படைச்சிருக்காரு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு வரம் கொடுத்துருக்காரு ஆண்டவர். ஒருத்தரை அப்போஸ்தலனாகவும் ஒருத்தரை சுவிசேஷகனாகவும் பல வேலைகள் கொடுத்துருக்கிறாரு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சபையில ஒருத்தரை செய்ய சொல்றாரு. ஆனா வந்து வெளியில போய் நம்ம ஊழியம் பண்ணணுங்க ஒவ்வொருத்தரும். அன்னைக்கு பாத்தீங்கன்னா மிஷினரி மார்கள்லாம் வெளியில வெளி வெளி தேசத்துல இருந்து ஆஹ் இந்த நாட்டுக்கு, வெளிநாட்டுல இருந்து இந்த நாட்டுக்கு வந்து நம்ம இந்தியாவில் இன்னைக்கு அவங்க பட்ட பாடுகளால தான் இன்னைக்கு நமக்கு அருமையான ஒரு பாத்தீங்கன்னா ஒரு ஹாஸ்பிட்டல் கிடைச்சிது, ஒரு ஸ்கூல் கிடைச்சிது, காலேஜ் கிடைச்சிது. இன்னைக்கு எவ்வளவு விஷயங்கள் நமக்கு கிடைச்சது. இன்னைக்கு நம்ம சுகமா நம்ம பிள்ளைங்களை கூட்டு போய் நல்ல ஒரு பெரிய ஸ்கூல்ல சேர்க்கணும், கிறிஸ்தவ ஸ்கூல்ல தான் சேர்க்கணும்னு எல்லாரும் ஆசைப்படுறாங்க. என்ன காரணம்? நல்ல படிப்பு, நல்ல ஒழுக்கம், எல்லாமே நல்ல குவாலிட்டியா கிடைக்குது. இதுக்கு என்ன காரணம்? எல்லாம் குவாலிட்டியா கிடைக்குதுன்னா அன்னைக்கு அவங்க அந்த மிஷினரிகள் போட்ட விதை, அன்னைக்கு அவங்க சுகதுகத்தெல்லாம் விட்டு அவங்க அடிபட்டு பல கஷ்டங்களை எல்லாம் அனுபவிச்சு வேதனைகள் எல்லாம் அனுபவிச்சு இல்லைங்களா? கரெக்டு தாங்களே?
நீ தான் பேசணும்னு சொன்னாரு.
இன்னைக்கு நான் அவ்வளோ கஷ்டத்தெல்லாம் அனுபவிச்சு வந்தவங்க அவங்கெல்லாம்.
பன்னீர் சொன்ன மாதிரி இதை மாதிரி இது மாதிரின்னு
அந்த கஷ்டத்தை ஒருவேளை அவர்கள் அனுபவிக்கலன்னு பார்த்தா இன்னைக்கு நம்மளால சுகமா இருக்க முடியுமா?
அந்த இது நான் நான் தான் சொன்னேன். ஒரு இது
நம்ம பிள்ளைங்களை நல்ல ஸ்கூல்ல சேர்த்துருக்க முடியுமா? இன்னைக்கு நல்ல காலேஜ், ஸ்கூலு, ஹாஸ்பிட்டல் எதுவுமே நமக்கு கிடைச்சிருக்காதுங்க. அதனால நம்ம வந்து ஆண்டவருக்குள்ள ஏதாவது ஒன்று செய்யணும் செய்யணும் செய்யணும்னு நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறேன் பிரதர், ஆனா செய்யவே முடியல பிரதர். செய்யணும் செய்யணும்னு ஆசைப்படுறேன் பிரதர், ஆனா முடியல. ஏன் ஆசைப்பட்டு செய்யுங்க? அன்பான சகோதர சகோதரிகளே, நீங்க வேலைக்கு போயிட்டு வரீங்களா? போயிட்டு வாங்க. வீட்டு வேலையை பாக்குறீங்களா? பாருங்க. எஞ்சி இருக்கிற ஒரு நாள், அந்த ஒரு நாள் அந்த ஒரு டைமை கொஞ்சம் ஒதுக்குங்க. கொஞ்சம் ஒதுக்கி நீங்க அதுக்காக ஆண்டவருக்காக நேரம் ஒதுக்கணும். நம்ம ஊழியத்துக்காக நேரம் ஒதுக்குங்க. ஏன்னா ஆண்டவர் நமக்காக முள்முடிய சுமந்தாருங்க. நமக்காக ரத்தம் சிந்தப்பட்டாரு. உடல்ல இருக்கக்கூடிய எல்லா ரத்தத்தையும் ஒரு சொட்டு ரத்தம் விடாம எல்லா ரத்தத்தையும் இழந்தாருங்க.
இப்படிலாம் கஷ்டப்பட்டாருங்க. ஆனால் நம்ம என்னங்க ஆண்டவருக்கு செஞ்சோம்? ஒரு விஷயம் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. ஆண்டவர்கிட்ட நீங்கள் கேட்டு நிறைய பெற்றுக்கொண்டிருக்கீங்க. ஆனால் ஆண்டவருக்காக நீங்கள் என்ன கொடுப்பீங்க? நம்மளுடைய பாவத்தை தானங்க சுமந்தார். அதனால ஒவ்வொரு மனுஷனுடைய கடமைங்க இது. இன்னைக்கு எல்லாரும் இறங்கி நம்ம செய்ய ஆரம்பித்தோம்னா இன்னைக்கு நிறைய பாவத்தில் இருக்கவங்கலாம் பரிசுத்தமாக மாறுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால் எல்லாரும் சேர்ந்து ஊழியம் செய்வோம். இதில் வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடைய ஆசீர்வாதத்தை நம்ம பெறுவோங்க. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நன்றி. ஆமென். அல்லேலூயா.